சாந்தமான உள்ளம் வாழ்வுக்கு உகந்தது, பொறாமை வாழ்க்கையையே சிதைக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தி நாம் அனைவரும் வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான சோதனை பற்றியது. அது பொறாமை. குறிப்பாக தேவனுடைய வேலையை செய்யும்போது, நாம் பிரசங்கிக்கும் போது யாரோ ஒருவர் பொறாமையுடன் எதிர்க்கலாம் அல்லது சாடலாம். இந்நிலைக்கு நாம் விசுவாசிகளாக எப்படி பதில் கொடுக்க வேண்டும் என்று பைபிள் நமக்கு அழகாக கற்பிக்கிறது. பொறாமை என்பது ஆரம்பம் முதலே இருக்கிறது. பைபிளில் முதல் முதலாகவே பொறாமை வெளிப்பட்டது. காயின் தன் சகோதரன் ஆபேலை பொறாமைப்பட்டு கொன்றான். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை பொறாமையால் அடிமையாக விற்றார்கள். இதனால் யாராவது நம்மை பொறாமையால் எதிர்த்தால் அது புதிய விஷயமே அல்ல. தேவனுடைய மக்கள் எப்போதும் இதை அனுபவித்தும் பார்த்தும் இருக்கிறார்கள். தேவன் தரும் வரங்கள் வேறுபட்டவை. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 6ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லோருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. வரங்கள் வேறுபட்டாலும் ஒரே ஆவி, சேவைகள் வேறுபட்டாலும் ஒரே கர்த்தர். நம்மில் ஒவ்வொருவருக்கும் தேவன் வேறுபட்ட வரங்களை தந்திருக்கிறார். யாராவது பிரசங்கம் செய்யலாம், யாராவது பாடலாம், யாராவது ஜெபிக்கலாம். எல்லாம் ஒரே தேவனுக்காகவே நடக்கிறது. ஆகையால் மற்றவரின் சேவையை பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பொறாமைக்கு சரியான பதில் ஆசீர்வாதம் தான். ரோமர் 12:14 சொல்லப்படுகிறது, உங்களை துன்புறுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், சாபமிடாதீர்கள். பொறாமையால் நம்மை சாடுகிறவர்களுடன் நாம் சண்டை போடாமல் மென்மையாக பதில் சொல்ல வேண்டும். இயேசு கூட சிலுவையில் தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக, அப்பா இவர்கள் செய்வதை அறிய மாட்டார்கள், இவர்களை மன்னியுங்கள் என்று ஜெபித்தார் அல்லவா? தேவனே நீதிபதி. யாத்ராகமம் 14:14 சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள். மனிதர் பேசினாலும் குற்றம் சொன்னாலும் தேவனின் தீர்ப்புத்தான் முக்கியம். சங்கீதம் 75:6-7 கூறப்படுகிறது, உயர்த்துதல் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வராது, தேவனிடமிருந்தே வரும். எனவே யாரும் உங்களை கீழே தள்ள முடியாது, தேவன்தான் உங்களை உயர்த்துவார். ஆகவே அவர்களுக்கான சிறந்த பதில் விசுவாசத்துடன் தொடர்ந்து சேவை செய்வதே. பவுல் சொல்கிறார், சிலர் பொறாமையாலும் போட்டியாலும் கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள். இருந்தாலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறதால் நான் சந்தோஷப்படுகிறேன். பொறாமை வந்தாலும் எதிர்ப்பு வந்தாலும் நாம் செய்யும் நல்ல கிரியையை நிறுத்தாமல் தொடர வேண்டும்.
அவர்களின் கனிகளினால் அவர்களை அறிந்து கொள்வீர்கள். மத்தேயு 7:20 இயேசு சொல்கிறார், அவர்களின் கனிகளினால் அவர்களை அறிந்து கொள்வீர்கள். நாம் தேவனுக்காக கனிகளை அளிக்கும் போது அதுவே பொறாமைக்கு சிறந்த பதிலாக மாறும். ஆகவே ஒரு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, எங்கள் மீது பொறாமையுடன் பேசுகிறவர்களையும் சாடுகிறவர்களையும் ஆசீர்வதியுங்கள். அவர்களுக்கு உம்முடைய கிருபை வெளிப்படட்டும். தளராமல் உமது நற்செய்தியை அறிவிக்க எமக்கு துணிவளியுங்கள். பொறாமைக்கு மேலாக உமது அன்பை வெளிப்படுத்தும் வல்லமையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.